நண்பர்களே, நமக்கு எல்லோருக்கும் ஒரே மாதிரியானது ஒன்று உள்ளது. அது என்னவென்றால் நாளொன்றின் 24 மணி நேரங்கள். இவ்வளவு நேரத்தை எவ்வாறு பயனுள்ளதாக பயன்படுத்துகிறோம் என்பதைப் பொறுத்தே நம் வாழ்க்கையின் தரமும் வெற்றியும் தீர்மானிக்கப்படும். நேரத்தின் மதிப்பை பற்றி அறிய நாம் எங்கள் முன்னோர்களின் சொற்களை பின்பற்றினால் அவர்கள் அளித்த முக்கியமான பாடங்களை புரிந்து கொள்ள முடியும். தமிழ் மொழியில் நேரத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் பல பழமொழிகள் உள்ளன. கைக்கூலி உழைத்து பழகினால் கைப்பொடி கூட கைவிட்டு போகாது என்பது போல், நேரத்தை சரியாக பயன்படுத்தும் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் வெற்றி காண முடியும். மேலும், நேரம் மாமிசம் போன்றது, கழிந்துவிட்டால் திரும்பாது என்பது நேரத்தின் வீண் போக்கின் தீமையை உணர்த்துகிறது. நேரம் என்பது நம் வாழ்க்கையின் பொக்கிஷம். அதை வீண் செலவழித்தால் நாம் இழப்பதை ஈடு செய்ய முடியாது. கல்வி, தொழில், உறவுகள் என எதையும் வளர்க்க வேண்டுமானாலும் நேரத்தை சிரமமாக நிர்வகிக்கத் தெரிந்திருக்க வேண்டும். இதை சரியாக செய்யாதவர்களால் மிகச்சிறந்த திறமைகள் இருந்தாலும் கூட வாழ்க்கையில் முன்னேற முடியாது. பழந்தமிழர் சிந்தனையில் கூட நேரம் உரை முதன்மையானது. உழைப்பும் ஒழுக்கமும் நேரத்தின் மதிப்பை உணர்த்துகிறது. நேரம் நமக்கு பயனளிக்கவில்லை என்றால் அது நம்மை கழித்துவிடும் என்பது மிகச்சரியான வார்த்தை. நாம் வாழ்க்கையில் நேரத்தை மதிக்காமல் செயல்படும் போது ஏற்படும் பிரச்சனைகள் பல. செயல்திறன் குறைவடையும், உறவுகள் பாதிக்கப்படும், மன அமைதி இழக்கும் என்பவற்றை அடிக்கோடாக கூறலாம். இதற்கு மாற்றமாக நல்ல திட்டமிடல், முன்னுரிமைகள் அமைத்தல் மற்றும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுதல் வாழ்க்கையை சீராக்கும். பக்தி இலக்கியத்தில் கூட நேரத்தின் முக்கியத்துவம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. காலத்தின் கருவை அறிந்து செயல்பட்டு வாழ் என துறவி போதித்தார். நம் நிமிடங்களின் துல்லியமே நம் எதிர்காலத்தை உருவாக்கும். அமெரிக்க மகான் பெஞ்சமின் பிராங்க்லின் கூறியதாகச் சொல்வார்கள், நேரம் பணமாகும். ஆனால் தமிழர்கள் அதற்கு முன்பே நேரத்தைச் செழிப்பின் அடிப்படை எனக் கண்டனர். நல்லவைகளை ஆழ்ந்து அறிந்தவர்களாக நாம் இன்று அந்த நேரத்தை பாழடிக்காமல் பயன்படுத்த பழக வேண்டும். இன்றைய உலகில் தொழில்நுட்ப வளர்ச்சி, அன்றாட வேலைப்பளு போன்றவற்றால் நேரத்தை சரியாக பயன்படுத்துவது சவாலாக இருக்கலாம். ஆனாலும் ஒவ்வொரு நாளும் சற்று நேரம் தியானம் செய்யவும், நமது முன்னுரிமைகளை தீர்மானிக்கவும், உழைப்பையும் ஓய்வையும் சமநிலையில்தான் கவனிக்கவும் வேண்டும். நேரத்தை மதிக்காமல் செலவழிப்பது வாழ்க்கையை வீணடிப்பதற்கு சமம். ஆனால் அதன் மதிப்பை உணர்ந்தால் வெற்றி நிச்சயம். இனி நாமெல்லாரும் நம் ஒவ்வொரு நொடியையும் மனநிறைவுடனும் பயனுள்ளதாகவும் பயன்படுத்த கடமைப்பட்டுள்ளோம். நேரத்தின் மதிப்பு உணர்ந்து செயல்படுவோம். நம் வாழ்க்கையை உயர்த்துவோம்.